Praise the Lord. மிகவும் சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த அருமையான நேரத்திலும் கூட இந்த காலை வேளையிலே தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய இருதயங்களை கர்த்தருக்கு நேராக உயர்த்துவோம். நாம் சிந்திக்கப் போகிறதான வேத பகுதி உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும். பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல் என் வசனம் இறங்கும். மழையைப் போல பனித்துளிகளைப் போல என் உபதேசம் பொழியும், என் வசனம் இறங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க. ஆண்டவருடைய வசனம் எவ்வளவோ வல்லமை உள்ளது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று ஆண்டவர் திட்டவட்டமாக சொல்லுகிறார். நான் அனுப்பின காரியத்தை நிறைவேற்றும்படி என் சொல் தீவிரமாய் செல்லுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாவது நிரூபத்தில் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் சொல்லுகிறார். வேத வாக்கியத்தை குறித்து சொல்லுகிறார். வேத வாக்கியங்கள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளது என்று சொல்லுகிறார். வேத வாக்கியங்கள் உபதேசத்திற்கு பிரயோஜனம் உள்ளது. என் உபதேசம் இளம் பயிரின் மேல் மழை பொழிவது போல பொழியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க. இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் அவருடைய உபதேசங்களை நமக்கு தருகிறது. சபையானது அப்போஸ்தலருடைய உபதேசத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது. உபதேசத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் சபையின் உபதேசங்களை காத்து நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக சொல்லுகிறார், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும் என்று சொல்லுகிறார். யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே படிக்கிறோம். என் பேச்சுக்கு பேசாமல் இருந்தார்கள், என் வசனம் அவர்கள் மேல் துளி துளியாய் விழுந்தது. என் வசனம் அவர்கள் மேல் துளி துளியாய் விழுந்தது என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தருடைய வசனமும் கர்த்தருடைய உபதேசமும் நம்மளை நிலைத்திருக்கும்படியாக, நம்மை நடத்தும்படியாக நாம் ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். உபதேசத்தை காத்துக்கொள்வோம். வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் வாழும்போது மாயையை பற்றி கொள்ளாதபடி உம்முடைய வசனங்களை உம்முடைய உபதேசத்தை தந்து எங்களை நடத்துகிறீர். உம்முடைய அன்புக்காக தயவுக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கட்டும். இவர்கள் உம்முடைய வசனத்தை காத்து நடக்கிற நாளாக இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.